நேரமாச்சு, புறப்படலாமாப்பா?
ஆ சரியா.
ஐயா ஐயா
என்ன ராசத்துற, எந்திரி ராசத்துற.
ஐயா ராஜேந்திர எந்திரியா. ஐயா எந்திரியா. ஐயா எந்திரியா.
ஐயா, என் மகளுக்கு வாழ்க்கை கொடுத்த சாமியா நீங்க.
எந்திரியா, சொன்னா கேளியா, எந்திரியா.
இந்த நன்றியை என் உசுருக்கு வரைக்கும் மறக்க மாட்டேங்கய்யா. ஐயா, இதுக்கு நாங்க என்ன கைமாறு பண்ண போறோங்கய்யா?
ஐயா துரை எந்திரியா, துரை எந்திரியா, துரை எந்திரியா. நன்றியா அது இதுன்னு பேசிக்கிட்டு எந்திரியா.
ஐயா
ஐயா சொல்றேன்ல எந்திரியா.
உங்க பெரிய மனசுக்கு எங்க குடும்பமே நன்றி கடன் பட்டிருக்கின்ற நன்றி கடன் பட்டிருக்கின்ற.
வேண்டாத்தா பாப்பு, என்னத்தா அண்ணன் காலில் போய் நீ விழுகிற?
துரை எந்திரியா, எந்திரி, எந்திரியா, எந்திரி, எந்திரியா.
ஐயோ துரை எந்திரியா, எந்திரியா துரை. என்னத்தா நீயுமா?
என்னையா இதெல்லாம்,
நாட்டரசா,
என்னையா?
ரொம்ப நன்றியா.
அழாதையா, அழாத.
மாப்பிள்ள மாப்பிள்ள, என் உசுரவே உன்கிட்ட கொடுத்துருக்கண்டியா, பாத்துக்கய்யா.
துரை, மலரோட சந்தோஷத்துக்கு நாங்க பொறுப்பியா? அவ எங்க மக, நாங்க அவளை நல்லபடியா பார்த்துக்குவோம்யா, கவலைப்படாத.
நல்ல நேரம் முடிகிறதுக்குள்ள வீட்டுக்கு போலாம் வாங்க.
சரி வாங்க.
வாங்க நடங்க.
யோ, என்னையா இப்படி ஆயிடுச்சு?
ஒன்னும் ஆகலடா, இப்போ ஒன்னும் ஆகல. இப்போ ஒன்னு சொல்ற, நல்லா கேட்டுக்க. நான் அந்த வெற்றிய கொல்லாம விட மாட்டேன். மலர முண்டச்சியாக்கி நான் அதுக்கு அப்புறம் அவளை எனக்கு சொந்தமாக்கிக்கல. என் பேரு அழகர் இல்லடா.
ஒரு நாள் நான் மதுரைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள இம்புட்டு விஷயம் நடந்திருக்கு. ஆயிரம் இருக்கட்டும், பெத்த ஆத்தா சம்மதம் இல்லாம, பெத்த ஆத்தா கூட வராம மகனுக்கு எப்படி கல்யாணம் நடக்கலாங்கிற. அப்போ உங்களை விட இந்த வீட்டு ஆம்பளைங்களுக்கு இன்னைக்கு வர போறாளே அவதான் முக்கியமா போச்சா? எவ்வளவு ஒருத்திக்காக எல்லாரும் சேர்ந்து உங்களை விட்டு கொடுத்துட்டாங்க. சித்தி, நல்லா பார்த்தா நீங்க பெத்தது எதுவுமே இன்னைக்கு உங்க கூட இல்ல. ஆனா உங்க வயித்துல பெறாத மவ ஈஸ்வரி இருக்காளே, அவதான் இன்னைக்கு உங்க கூட இருக்கா.
இந்த வீட்டுக்காக நீங்க எம்புட்டு கஷ்டப்பட்டிருப்பீங்க. அடுப்படியில வெந்து கை வலிக்க வலிக்க துணி துவைச்சு, குறுக்க நெடுக்க வீட தொடச்சு, பாத்திரம் தேய்ச்சு எப்படியெல்லாம் ஓட தேஞ்சிருக்கீங்க. ஆனா அந்த நன்றியெல்லாம் இந்த வீட்ல யாருக்காவது இருந்திருக்கா? எல்லாருமே நன்றி கெட்டவங்க தான் சின்னம்மா. இன்னைக்கு நீங்க கல்யாணத்துக்கு வரலன்னு சொன்னதும் அந்த வெற்றி என்ன பண்ணிருக்கணும்? எங்க அம்மா வந்து அச்சதை போடாம நான் கல்யாணத்துக்கு வரமாட்டேன்னு சொல்லிருக்கணுமா இல்லையா? அப்படி சொல்லிருந்தா உங்க பெத்த வயிறு குளிர்ந்து போயிருக்கும். ஆனா அதை விட்டுட்டு நீங்க வந்தா என்ன வரலனா என்னங்கிற மாதிரி தாலி கட்ட போயிருக்கானே, அவன மாதிரி ஒரு நன்றி கெட்ட சுயநலவாதி யாருமே இல்ல சின்னம்மா.
ஏய், கட்டின புருஷனே மதிக்காம போயிட்டாரு, இதுல பெத்த புள்ளைய சொல்றியாக்கும்? சித்தி, நீ என் சித்தப்பனுக்கு முந்திய விரிச்சு நாலு புள்ளைய பெத்து இந்த வீட்ல வாழ்ந்தியே ஒரு வாழ்க்கை, அது அத்தனையும் வேஸ்ட் போலிங்கிறேன். உன்ன ஏதோ சம்பளம் இல்லாத வேலைக்காரியா நினைச்சிருக்காங்க. உன்னை ஏதோ இந்த வீட்டோட எசமானின்னு நினைச்சேன். ஆனா உண்மையிலே உன் பவுஸ் என்னன்னு இன்னைக்குதான் தெரியுது. நானாவது அனாத, வீடு ஆறு மாசம் காடு ஆறு மாசம்னு கஞ்சி கிடைக்கிற இடத்துல ஒதுங்கிப்பேன். ஆனா உன் நிலைமை என்னை விட மோசமால இருக்கு.
எல்லாம் அந்த கிழவனை சொல்லணும். அந்த ஆளு வாக்கு கொடுத்துட்டாரா, எல்லாரும் அதுக்கேத்த மாதிரி ஆடணுமா? இல்ல யாரு கேட்டு வாக்கு கொடுத்தாரு நானும் கேக்குறேன். என்ன ஆம்பளை ராஜ்யமா? அந்த கிழவனுக்கு இந்த வயசுல ராஜ்யம் பண்ணணும்னு தோணுதோ? அப்ப நாமெல்லாம் என்ன பண்றது? பவுனு,
ஈசு
அந்த மீசைக்கு நாளையில இருந்து காஃபி கொடுக்கும்போது சீனியா ஜாஸ்தியா போட்டு கொடு. சாயங்காலம் ஆனா வடை, ஆப்பம், சீரா தோசைன்னு என்ன பலகாரம் இனிப்பு பலகாரமா கொடுத்து பெட்ரோல் விலை ஏறுற மாதிரி அந்த கிழவனுக்கு சுகரையும் பிபியையும் ஏத்தி விடு. சீக்கிரமா போய் சேரட்டும்.
சொல்லிட்டல, நான் பாத்துக்கறேன்.
சின்னம்மா, ஒன்னே ஒண்ணு சொல்ற, நல்லா கேட்டுக்கோ. நீ வரலனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு போய் கல்யாணம் பண்ணிருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்சு இந்த வீட்ல நீ ஒரு டம்மி பீஸ்னு புரிஞ்சுதான் அவ இந்த வீட்டுக்குள்ள வர போறா. வரவ உன்னை மதிப்பா நினைக்கிற? என் கால் செருப்ப தொடச்சு போடுன்னு உன்னை பார்த்து சொல்லல, நான் என் பேரை மாத்திக்கிறேன். இது வரைக்கும் இந்த வீட்ல நீ எசமானியா இல்லனாலும் எசமானி மாதிரி ஒரு பில்டப்ல இருந்த. ஆனா அவ இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சா அவ உண்மையான எசமானியா மாறிடுவா. அப்புறம் நீ அவளுக்கு எடுப்பு வேலை செய்ய வேண்டியதா இருக்கும். அதனாலதான் சொல்றேன், அவளை நீ இந்த வீட்டுக்குள்ள விடாத. மாலையும் கழுத்துமா வீட்டுக்குள்ள வரவல நீ பேசுற பேச்சுல அந்த ராசத்துறை மகளை அப்படியே திரும்ப வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடணும். அத மீறி அவ இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சா அது நீ செத்து போனதுக்கு சமம். இது உன் வீடு. ஒரே நாள்ல இது அவகிட்ட இழந்துராத. உன் புருஷன், உன் மக, உன் மகன், அந்த கிழவ ஒருத்தரையும் நம்பாத. எல்லாருமே அவளுக்கு கூஜா தூக்க தயாரா இருக்காங்க. அவங்களோட சேர்ந்து நீயும் கூஜா தூக்கிடாத. அதுக்கு நீ நாண்டுகிட்டு சாகலாம்.
செல்வி, உள்ள போய் ஆரத்தி தட்டை எடுத்துட்டு வாம்மா.
சரிப்பா.
ஏய், என்ன கல்யாணம்லாம் முடிஞ்சிருச்சா?
ஆ, நல்லபடியா முடிஞ்சிருச்சுக்கா. அண்ணனும் அண்ணியும் வராங்க. அதான் அப்பா ஆர்த்தி கரைச்சி எடுத்துட்டு வர சொன்னாரு.
சின்னம்மா, நான் பக்க பக்கமா பேச வேண்டிய எல்லா டயலாகையும் பேசிட்டேன். இனிமே டயலாக் பேச வேண்டியது நீ பாத்துக்க.
வரட்டும், இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு நான் பாத்துக்கிறேன்.
செல்வி,
ஆ வரேன்பா.
கொஞ்சம் சீக்கிரம் வா. வாம்மா. அண்ணனும் அண்ணியும் வந்த உடனே ஆரத்தி எடுத்துட்டு உள்ள கூட்டிட்டு போம்மா.
ம், சரிங்கப்பா.
சரியா?
சின்னம்மா, சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
வரட்டும் வரட்டும், நான் பாத்துக்கிறேன்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
அன்புக்கரசி,
இவ கெட்ட கேட்டுக்கு ஆரத்தி ஒண்ணுதான் குறைச்சலாக்கும்.
அன்புக்கரசி,
நீங்க பேசாம இருங்க. ஏண்டி, உன்னோட ராசிதான் என் மூத்த மகன் மாறன காவு வாங்கிச்சு. இப்போ என் ரெண்டாவது மகனை கொல்றதுக்கு நீ வீட்டுக்கு வரியா? நான் இருக்கிற வரைக்கும் அது நடக்காது சொல்லிட்டேன்.
என்னைக்கு உன்னை நாங்க பொண்ணு பார்த்தோமோ அன்னைக்கு ஆரம்பிச்சதே எங்களுக்கு ஏழ்ற. உன்னை கல்யாணம் பேசினதுக்கு என் மூத்த மகனை பறி கொடுத்துட்டு நிக்கிறேன். இன்னும் உன்னை என் வீட்டுக்குள்ள விட்டேன்னா என் வீட்டையே நாசமாக்கிட மாட்டேன்.
அம்மா,
என்னடா என்ன அம்மா, அதுக்குள்ள உனக்கு கோவம் பொத்துக்கிட்டு வருதா? நீங்க யார் என்ன சொன்னாலும் சரி, இந்த தரம் கெட்ட ராசி இல்லாதவள, என் மகனை கொன்னவள நான் வீட்டுக்குள்ள அனுமதிக்கவே மாட்டேன்.
அன்புக்கரசி,
நீங்க பேசாதீங்க, நான் அவளை அனுமதிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன உள்ள போ.
ஓஹோ, அடிக்க வரீங்களா? இன்னைக்கு வந்தவளுக்காக என்னையே கை நீட்டி அடிக்க வரீங்களா? நான் இந்த வீட்டு அடிமைன்னு எல்லாருக்கும் காட்டிட்டீங்கல்ல, என்ன அசிங்கப்படுத்திட்டீங்கல்ல. நடத்துங்க, எல்லாரும் சேர்ந்து நல்லா நடத்துங்க. ஹேய் பாடி, ஆர்த்தி எடுக்கிறாளா?
அப்பா
ஆர்த்தி வா.
துரை, அன்புக்கரசி பேசின வார்த்தைக்காக நான் உனக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். யாரும் அவ பேசின வார்த்தையை பெருசா எடுத்துக்காதீங்க. நான் சொல்றேன், மலர் தான் என் வீட்டு மகாலட்சுமி.
என் வீட்டுக்குள்ள விளக்கே அவதான். என் வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து எல்லாரும் உள்ள வாங்க.
துரை, நாங்க இருக்கோம்யா. காவலுக்கு நிக்கிற பதினெட்டாம் படி கருப்பு மாதிரி மலரை காக்கிறதுக்கு நாங்க இருக்கோம்யா. நீ கவலைப்படாம தைரியமா இருயா. உன் மக எங்க வீட்டுல சந்தோஷமா இருப்பாயா. நாட்ரசா, ஆரத்தி எடுத்துட்டு வர சொல்லியா?
அப்பா,
பொண்ணு மாப்பிள்ளைய உள்ள கூட்டு போகணும்.
ஆரத்தி எடுக்க யாருமே இல்லையேப்பா.
ஒரு நிமிஷம், எல்லாரும் இங்கே இருங்க. அப்பா, பொம்பளைங்க தான் வீட்டுக்கு வந்தவங்களை ஆர்த்தி எடுத்து கூப்பிடணும்னு அவசியம் இல்லை. வீட்டுக்கு வந்தவங்கள யார் வேணாலும் ஆர்த்தி எடுத்து வரவேற்கலாம். நாம சேர்ந்து வரவேற்கலாம்ப்பா. ஐயா, மாமா, எல்லாரும் வாங்க, ஆர்த்தி எடுப்போம். வாங்கப்பா.
மாப்பிள்ள வாங்க.
ம்.
வலது காலை எடுத்து வச்சு உள்ள போம்மா. வாமா.
வாங்க, எல்லாரும் சம்காலத்தில் உட்காருங்க. பூஜை ரூமை ரெடி பண்ணோன்னே விளக்கேற்றிக்கலாம். தாத்தா உட்காருத்தா.
ஆ, உட்காரு மலரு, உட்காரு.
அம்மா உட்கார வைமா. ஆ உட்காருங்க.
உட்காருமா.
ராசதுரை, நாட்ரசா, பால்ராஜ், சக்தி வாங்க உள்ள போகலாம். பாப்பு வாத்தா உள்ள போகலாம்.
ம், சரிண்ணே, வாமா.
ம் வாங்க மாப்பிள்ள.
ம்.
அக்கா, அழாதக்கா.